உங்கள் சித்திரம் டிவியின் ஜாலி தீபாவளியில் தீபாவளி சிறப்பு பட்டிமன்றம்.
ஆண் அதிகம் பாவப்படுவது காதல் வாழ்க்கையிலையா கல்யாண வாழ்க்கையிலையா?
கல்யாணங்கிறது கூட ஒரு லைசன்ஸ் கிடைச்சிருச்சுங்க. ஆனா காதல் வாழ்க்கை அப்படி இல்லைங்க. லைசன்ஸ் எடுக்க போற மாதிரி எட்டு போட தெரியணும், அதை இப்படி போடணும்பா, அந்த ஆபீசர் வரமாட்டான், வந்தால் நமக்கு எட்டு வராது, எட்டு போட.
இன்சூரன்ஸுக்கு கூட அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க.
சிந்தனையும் சிரிப்பும் நிறைந்த சிறப்பு பட்டிமன்றம்.
கஷ்டமான விளையாட்டு எதுன்னு தெரியுமா? ஜல்லிக்கட்டு இல்ல, தாலி கட்டு.
பெரிய மல்லுக்கட்டா இருக்கும் போலயே.
ஒன் தாலி, டோட்டல் லைஃபும் காலி.
யோசிச்சு பாருங்க, புருஷனா இருக்கும்போது உங்க பொண்டாட்டி மட்டும் தான் காம்படிஷன், காதலனா இருக்கும்போது கண்டவெல்லாம் காம்படிஷன். இப்ப சொல்லுங்க, காதல்ல இருக்கிறது பாவமா, கல்யாணம் இருக்கிறது பாவமா?
ஆத்தாடி, காதல் வாழ்க்கையில பாவம்லாம் இப்படி மிட்டம் எக்ஸாம் மாதிரி, கல்யாண வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனை எல்லாம் போர்டு எக்ஸாம் மாதிரி.
சொல்லின் செல்வர் திரு ராகவேந்திரன் தலைமையில் ஆண் பாவம் பொல்லாதது படக்குழுவினர் பங்கேற்கும் கலகலப்பான தீபாவளி சிறப்பு பட்டிமன்றம். Title sponsor doctor Nivya's highly advance dental network, assist by happy holidays, powered by Infinity Doctors Educational Council, co presented by Amigo Chits மற்றும் நியூ கிறிஸ்டல் காப்பியர். தீபாவளி அன்று காலை 11:30 மணிக்கு உங்கள் சித்திரம் டிவியில் காண தவறாதீர்கள்.